சில பேர் என்ன சொல்றான், இது ஒரு தொழிற்சாலை, அன்புமணி வந்து தொழிலை கெடுக்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் என்எல்சி வந்து ஒரு தொழிற்சாலையே கிடையாது. உங்களை கொலை செய்கின்ற ஒரு நிறுவனமா நான் பார்க்கிறேன். எப்படி கொலை செய்யறது? கொலை செய்யறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, உடனடியாக குத்திட்டு கொலை பண்ணலாம், உடனே கொலை செத்துடும். ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்யறது, ஸ்லோ பாய்சன். ஸ்லோ பாய்சன் என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கொடுக்கறது, கொஞ்சம் கொஞ்சமாக தினம் தினம் விஷம் கொடுக்கறது, தினம் தினம் விஷம் கொடுக்கறது, மெதுவாக சாகிறது. ஆனால் உறுதி சாக செத்துடுவீங்க. இந்த மெதுவாக சாக வைக்கிறது தான் இந்த என்எல்சிக்காரன் செய்யறது உங்களுக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது, வெளியில தெரியாது. இங்கே வந்து நான் போராடுறேன், பொதுக்கூட்டம் போட்டேன், மூணு நாள் இங்கேயே நடைபயணம் பண்ணேன், பூட்டு போடுற போராட்டம் நடத்தினேன், முற்றுகை போராட்டத்தில் நடத்தினேன், அதுக்கு முன்பு கருத்து கேட்கிற கூட்டத்தை நடத்தினேன், நூறு விவசாய சங்க தலைவர்களை வச்சு நான் கூ- கூட்டத்தை போட்டேன். அதன் பிறகு ஒரு கடையெடுப்பு போராட்டத்தையும் நடத்தணும். எதுக்கு நடத்தணும்? உங்களை காப்பாற்றுவது என்னுடைய நோக்கம். உங்களை மட்டும் இல்ல, உங்க மண்ணையும் நம் மண்ணையும் காப்பாற்றுவது என்னுடைய நோக்கம். ஏன்னா இந்த மண்ணு நமக்கு காலகாலமா நமக்கு சோறு போட்ட மண், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த மண் இந்த மண். நம்ம இடையில வந்தவங்க இந்த மண்ணை நம்ம பாதுகாத்து வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த மண்ணை நம்ம விட்டு செல்ல வேண்டும். அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணு நம்முடைய சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும். இந்த இடையில வந்த நம்ம இந்த மண்ணை அழிப்பதற்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே நான் போராடி கொண்டிருக்கின்றேன்.